கொழும்பு பம்பலப்பட்டியில் இருக்கிற ஒரு மகளிர் பாடசாலையில். ஸோ அந்த அங்கே தான் அவங்களுக்கான இந்த ஒரு சம்பவம் நடக்கப்படுது.
அங்கே இருக்கிற ஒரு ஆசிரியரால் வந்து துஷ்பிரயோகத்துக்கு வந்து உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தங்கள் இல்லையா, அவ்வளவுதான் உங்களுக்கு என்ன சொல்கிறது வந்து இப்படியான அந்த காமவரிகள் இருந்தால் வந்து
இனிமேலும் இந்த சமுதாயத்துக்கு மத்தியில் வாழ முடியாது, இனிமேல் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிற வந்து தன்னோட பேரண்ட்ஸ்கிட்டே வந்துட்டு வலியுறுத்திட்டு தான்
இந்த பிள்ளைக்கு இன்றைக்கு நடந்ததுக்கு காரணமாக இருக்கிற எல்லாருமே வந்து சட்டத்துக்கு முன் தண்டிக்கப்பட வேணும். அவங்களுக்கு தெரியும் வந்து வித்யாக்காக வந்து நடந்த சம்பவம் வந்து.
வித்யாக்கான
ஸோ அதெல்லாம் வந்து உண்மையாக நினைச்சு பார்க்கக்குள்ள இப்படியான மனிதர்களும் நம்மளோட வாழ்கிறாங்க நினைக்கக்குள்ள வந்து பாலியல் சம்பந்தமான துஷ்பிரயோகங்கள் நடந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி வெளியில் வந்து சொல்லிக்குள்ள வந்து அந்த இடத்துல அவ்வளோ ஒரு கெட்டவள்.
அவங்களோட வாழ்க்கை ஸ்டோரியை வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்களில் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா தான் வந்துட்டு வெளியிடுறாங்க.
ஏழாம் மாடியிலிருந்து
மேடராக கூட இருக்கலாம், அட்டன் டு மேடராக கூட வந்திருக்கலாம். ஸோ வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha, நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். அண்ட் Okay, தொடர்ச்சியாக வந்து நம்மளோட இந்த சேனலில் ஒரு சில இறப்பு காணொலிகள் வந்து பார்த்துருப்பீங்க.
kjthiva.
அது மேடராக கூட இருக்கலாம், அட்டன் டு மேடராக கூட வந்திருக்கலாம். ஸோ இப்படி நிறைய காணொலிகள் வந்து இளம் சமுதாயங்கள் மத்தியில் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அதாவது ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னால் எந்த ஒரு சமூக வலைத்தளங்களும் வந்துட்டு அதை பற்றி வந்து குறித்து பேச மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு தும்பிலான ஒரு செயல்கள் நடந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அது குறித்து நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த இந்த ஒரு சம்பவம் சமூக வலைத்தளங்களில் வர்றதுக்கு முன்னால் சமூகம் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கொடுத்த உள ரீதியிலான பாதிப்பு, அந்த ஒரு மன உளைச்சலினால இன்னைக்கு ஒரு பதினஞ்சு வயசாக்கி ஒரு மாணவி தன்னோட உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு
அதுவும் சும்மா இல்லை, ஏழாம் மாடியிலேருந்து தற்கொலை பண்ணி, அதாவது ஏழாம் மாடியிலேருந்து குதிச்சு இறந்துட்டாங்க வந்து.
தற்கொலை செய்து கொண்டு.
உண்மையிலே இந்த ரீசெண்ட் டைமாக என்ன நடந்து கொண்டிருக்கு என்று பார்க்கக்குள்ள வந்து க அவ்வளோ கவலையாக இருக்குது. ஏன்னா உண்மையிலே வந்து இலங்கையிலும் சரி வெளி வெளிநாடுகளையும் சரி, ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து இப்போ இந்த நிறைய துப்பாக்கி சூடுகள், நிறைய இந்த இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து அதை சூசைட் பண்ண எல்லாம் வந்து நாங்கள் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து.
ம் ம்
ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலே வந்து பெண்கள் எவ்வளோத்துக்கு மதிக்கப்படணும், அதை தாண்டி வந்து சிறுவர்கள் என்ன சிறுவர்கள் எவ்வளோவுக்கு மதிக்கப்படணும், சிறுமிகள்.
ம்
அதால் இன்றைக்கு ஒரு ஒரு பிள்ளைகிற மன உளைச்சலுக்குள்ளாகி ஒரு தற்கொலை பண்ணுற நிலைக்கு தள்ளப்பட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் நம்மளாம் எ எந்த உலகத்தில் இருக்கோம்னு சொல்லி உண்மையிலே யோசிச்சு பார்க்கணும் உண்மையாக வந்து. ஸோ இந்த சம்பவம் எப்போ நடந்தது, என்ன சம்பவம்ன்றதை வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து அந்த பிள்ளை மாடியிலேருந்து குதித்த அந்த சிசிடிவி காணொலி ஒன்று இருக்குன்னு சமூக வலைதளங்களில் விட்டுருந்தவங்க.
ஆமாம்.
உண்மையிலே வந்து இந்த பிள்ளையோட ஒரு மரணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் எடுக்கக்கூடிய திரைப்பட பாணியில் வந்து இருக்குது.
ஆமாம்,
சொன்னால் அவங்களோட வாழ்க்கை ஸ்டோரியை வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்களில் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா தான் வந்துட்டு வெளியிடுறாங்க. உண்மையில் வந்து என்ன நடந்தது, உண்மையில் அந்த பிள்ளையோட லைஃப் எப்படி இருந்தது, எப்படி ஆரம்பத்தில் ஒரு கல்வி அறிவுமான இருந்த பிள்ளை ஏன் சடன் இந்த ஒரு முடிவு எடுத்தது, தன்னோட உயிரை மாய்ச்சி கொள்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ரியலாக வந்துட்டு ஒரு வெப்சீரிஸ், அதாவது ஒரு ஸ்டோரி வார மாதிரியே வந்து இப்போ சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
வெளியில் கொண்டு வராங்க. ஆமாம், உண்மையிலே வந்து இப்போ தான் அவங்களோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அதை வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க.
ம்
சரி, இப்போ சோட்டா சொல்ல போனால் வந்து முதல்ல பெண்களை பற்றி கதை வேணும். உண்மையாக வந்து பெண்கள்ன்றது எப்படி சொல்கிற, எல்லா ரீதியிலையும் இந்த மதிக்கப்படணும்.
கண்டிப்பாக. ம்
காதல் கல்யாணம்ன்றதை தாண்டி எப்படி சொல்கிற, இன்னொருத்தங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்றாலோ இல்லை ஒரு பெண்களை இந்த சமுதாயம் எப்படி பார்க்குதுன்னு சொல்லி பார்த்தாலோ உண்மையாக வந்து இந்த சம்பவத்தை பார்க்க வந்து அசிங்கமாக இருக்குது.
ம்
அதான் உண்மை. இப்போ நீங்கள் தெரியும் உங்களுக்கு ஆரம்பத்தில் இப்போ இங்கே உண்மையில் நிறைய இடங்கள்ல இருக்கிற பிரச்சனை வந்து ஒரு கணவர் இறந்துட்டாலோ இல்லை கணவர் இல்லாமல் வந்து ஒரு பெண் வந்து தனியாக வாழ்கிறாங்கன்றாலோ வந்து அவங்களுக்கு இந்த சமுதாயம் வந்து ஒரு ஒரு பேரை கொடுத்துரும்.
கொடுத்துரு.
இப்படிப்பட்டவங்க தான் இவங்களான்னு சொல்லி ஒரு பேரை கொடுத்து அவங்கள டிப்ரெஷனுக்கு தள்ளிடும். உண்மையிலே வந்து அவங்கள அப்படியான ஆட்களாக இருக்க மாட்டாங்க.
ம்
உண்மையாக வந்து அவங்கள அப்படியான ஆட்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சமுதாயம் எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தப்பாக சொல்லி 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 அந்த பெண்ணை உண்மையிலே ஒரு ஒரு தப்பான வழிக்கோ இல்லை ஒரு தப்பான முடிவெடுக்கிறதுக்கு வந்து வழியை வச்சிருவாங்க.
ம்
அப்படித்தான் உண்மையிலே வந்து இந்த உலகம் வந்து இருக்குது.
ம்
அதை என்னென்னு சொல்லி சொன்னால் இன்னொன்று அது என்னென்னா, இப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு நடந்த சம்பவத்தை பற்றி அந்த பெண் சமூகத்தில் வெளியில் வந்து சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால் அப்பயும் வந்து அந்த பெண்களை தான் வந்து குற்றவாளியாக பார்க்கப்படுறாங்க.
குற்றவாளிகள்
ஏன் இந்த இப்போ நாங்களும் வந்து ஒரு ஆம்பளை தான், ஆனால் இப்படியான சம்பவங்களை பார்க்கல வந்து எங்களுக்கே கேவலமாக இருக்குது.
ம்
ஸோ இப்படி ஒரு ப்ராப்ளம் நீங்களும் வந்து நம்மளும் வந்து பிறந்திருக்கேமேன்னு சொல்லி, ஏனெண்டா உங்களுக்கு எல்லாம் எப்படி சொல்கிறேன், இப்போ இப்போ நமக்கு ஒரு சம்பவம் நடந்து ஒரு ஆம்பளையாக நம்ம வெளியில் சொல்லிக்கல வந்து அது எல்லாருக்கும் நகைச்சுவையாக போய் முடிஞ்சிடும், இப்படி இப்படி சொல்லி முடிஞ்சிடும். ஆனால் ஒரு பெண் வந்து அதை தனக்கு வந்து எப்படி சொல்கிற, இப்படி இப்படியான துஷ்பிரயோகங்கள் நடந்து கொண்டிருக்கு, பாலியல் சம்மந்தமான துஷ்பிரயோகங்கள் நடந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி வெளியில் வந்து சொல்லிக்கல வந்து அந்த இடத்துல அவ்வளோ ஒரு கெட்டவள். ஏன் இந்த சமுதாயம் இப்படி ஒரு கெட்ட இதை வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி தெரியல. இந்த இடத்துல நான் வந்து கவலைப்படுற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே சோசியல் மீடியான்றது வந்து ஒரு பெரிய லெவலான ஒன்று. என்ன சோசியல் மீடியான்றது இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து உயர்ந்து இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
உண்டு
ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருக்குன்னு நீங்கள் சோசியல் மீடியாவில் பதிவேற்றம் செஞ்சால் அதுக்கு சப்போர்ட் தரத்துக்கு வந்து நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க, கழிவுத்துறதுக்கும் இருக்காங்க. இப்போ எப்படி சொல்கிறாங்க, நீ நீ உண்மையிலேயே ஒரு தப்பானவர் தான் சொல்லி வந்து சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
ஆனால் அதை தாண்டியும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கதைக்கிறதுக்கு வந்து இப்போ எங்களை எடுத்துக்கொண்டாலும் இல்லை அதை தாண்டி இன்னும் இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி வந்து சோசியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் வந்து பிரச்சனை சம்மந்தமாக சொன்னாலோ கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு வந்து பகிரப்பட்டு அண்ட் வந்து அது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போதைய நிலைமையில் சோசியல் மீடியான்றது வந்து அந்த லெவலுக்கு தள்ளப்படுதுனே. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியா மூலமே வந்து என்ன சொல்ல ட்ரெண்டிங் ஆகி அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதிரி வந்திருக்கு. இப்போ ஒருத்தங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்றாலோ இல்லை ஏதாவது கவர்மெண்ட்டோட ஏதாவது பிரச்சனை என்றாலோ அதை பப்ளிக் கொண்டு வந்து அது மூலம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ உயிரை மாய்த்து கொண்ட பிள்ளையோட பேரண்ட்ஸ் கூட வந்துட்டு இப்போ ஆசிரியர் சங்கத்தினால ஒரு ஊடக சந்திப்பை வந்துட்டு மேற்கொண்டு ஒஃபிஷியலாக வந்துட்டு அந்த ஊடகத்திற்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் உண்மையிலே என்னோடய பொண்ணுக்கு வந்து இதுதான் நடந்தது, இதனால தான் என்னோடய பொண்ணு வந்து சூசைட்டை வந்துட்டு மேற்கொண்டா அப்படின்னு சொல்லி இப்போ வெளியில் எல்லாருக்கும் தெரிய வரணும், தங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கணும், இறந்த அந்த பெண்ணுக்கான ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியே இப்போது ஊடகங்கள் மூலம் தான் வந்து பேட்டியை கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த ஒரு சம்பவத்தை பிள்ளை வந்து தனக்குள்ளே வந்து வச்சு கொண்டதுனாலும் சமூகங்கள் வந்து அதை பற்றி விமர்சித்து கொண்டிருந்ததுனால தான் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த பிள்ளை வந்து தப்பான முடிவு எடுத்தது.
விமர்சிச்சு கொண்டிருக்காங்க.
இதே நீங்கள் அப்போவே வந்து வலைத்தளங்களூடாகவும் ஊடகங்களூடாக வந்துட்டு பேட்டி ஒன்று கொடுத்து இதை நீங்கள் பரப்புரை செய்திருந்தால் சப்போஸ் வந்து அப்பயும் வந்து பேசுகிறவங்க பேசிக்கொண்டே இருந்திருப்பாங்க.
இந்நேரம்
ஆனால் நல்ல உள்ளங்களுக்கு போய் அந்த ஒரு செய்தி சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அப்போ அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிருந்துருக்கலாம்.
சோசியல் கிடைச்சிருக்கும். இப்போ உண்மையிலே வந்து ஒன்று இருக்குது, என்ன சொல்கிறேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி அதை அதை பப்ளிக்கில் வெளியிலேயோ இல்லை ஏதாவது ஒன்று சொல்ல போனால் நான் சொன்ன மாதிரி தானே திரும்பவும் இந்த சமுதாயம் வந்து அந்த அந்த பெண் மேலேயோ இல்லை அந்த நடத்தப்பட்டவங்க மேலேயோ தான் வந்து உண்மையிலேயே குற்றம் சுமத்தி அது வந்து பப்ளிக்கில் என்ன சொல்கிறேன் ஒரு கேவலப்படுத்தி விடுவாங்க. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு பாருங்க அந்த பிள்ளை வந்து மன உளைச்சலில் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டு. அப்போ இந்த முடிவு வந்து நேரத்தோடய வந்திருக்கணும். இப்படியான இவங்க வந்து சட்டத்தின் முன் வந்து தண்டிக்கப்பட வேணும் தானே.
கண்டிப்பாக
உண்மையிலே கண்டிப்பாக இப்போ அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏனெண்டா வெளியில் வந்தது. ஆனால் என்ன என்னதான் சொல்யூஷன் கிடைச்சாலும் அந்த பிள்ளை வந்து இன்றைக்கு உயிரை விட்டுட்டு போயிட்டு ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை, உண்மையில் அந்த பதினஞ்சு வயசு பிள்ளைக்கே இவ்வளோ பெரிய டோர்ச்சர் ஆகி தன்னை வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் மாதிரி வந்து சித்தரித்து இன்றைக்கு இவ்வளோ ஒரு கேவலமான செயல் வந்து நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்ததுன்றது வந்து அந்த பேரண்ட்ஸ் மாதிரி சொன்ன விஷயத்தை வச்சு கொண்டும் நாங்கள் தேடி நானும் உண்மையிலே சும்மா தானே எதர்ச்சியாக பார்த்து கொண்டு போய்க்குள்ள இப்படி வந்து அதுக்கப்புறமா தான் ரிசர்ச் பண்ணி பார்க்கக்குள்ள வந்து ஸோ எனக்குமே அதை பார்க்க வந்து கவலை ஆகிட்டு, ஏன் இப்போ வரைக்கும் இப்போ எவ்வளோ காலம் எவ்வளோ வளர்ந்து போயிட்டேனே இந்த காலகட்டத்திலேயும் வந்து பெண்கள் அடக்குமுறை, பெண்களை வச்சு கொண்டு இப்படி தவறாக சித்தரிச்சு அண்ட் வந்து பெண்களுக்கு நடக்கிற இந்த பல துஷ்பிரயோக அநியாயங்கள் வந்து அதுவும் சிறுவர்கள்லேருந்தே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு உண்மையிலேயே வந்து இந்த ரேப்பிங் கேஸாக இருக்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லி இலங்கையில் நடந்தது கூட அவங்களுக்கு தெரியும், வந்து வித்யாக்காவுக்கு வந்து நடந்த சம்பவம் வந்து.
வித்தியாசம்
ஸோ அதெல்லாம் வந்து உண்மையாக நினச்சி பார்க்கக்குள்ள இப்படியான மனிதர்களும் நம்மளோட வாழ்கிறாங்க இன்னைக்கு வந்து கேவலமாக இருக்குது சத்தியமாக வந்து.
என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியலை. இப்போ வந்து ஸோ இந்த பிள்ளைக்கு வந்து என்ன நடந்ததுன்றதை வந்து அந்த பேரண்ட்ஸ் சொன்னதை வச்சுக்கொண்டு நாங்கள் சோட்டா சொல்கிறோம்.
கண்டிப்பாக வந்து உண்மையில் ஒரு நாட்டில் ஒரு அநியாயம் நடக்குன்னு சொன்னால் அதை வந்து திருத்தன்னு சொன்னால் அங்கே இருக்கிற சட்டம், அந்த சட்டத்தின் கீழே வந்து கொடுக்கப்படுற தண்டனைகள் வந்துட்டு கடுமையான ஒரு தண்டனைகளாக இருக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு பெண்கள் வந்து தாக்கப்படுறது, பாதிக்கப்படுறது, பாலியல் வகையில் வந்து துஷ்பிரயோகம் செய்யப்படுற இதை வச்சுக்கொண்டு உண்மையிலே சவுதி அரேபியாவில் வந்து என்ன ஒரு தண்டனைகள் வழங்கப்படுதோ அந்த அளவிற்கான தண்டனைகள் இங்கே வழங்கப்படும்னு சொன்னால் உண்மையிலே அந்த ஒரு தப்பை செய்கிறதுக்கு தப்பு செய்கிறவங்க வந்து பயப்படுவாங்க.
பயம் வரும்.
தண்டனைகள் வந்து டிலே பண்ணாமல் சவுதி அரேபியாவில் கொடுக்குற அளவுக்கு வந்து கடுமையாக வந்து இருக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தப்புகள் வந்து செய்யப்படுறது முடிஞ்ச அளவுக்கு குறைக்கப்படும். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் எங்கே நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறத வந்து இனிமேல் நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ வந்து பதினஞ்சு வயது நிரம்பிய ஒரு மாணவி செல்வி டில்சி அம்சிகா. ஸோ இவங்கள் வந்து ஆரம்பத்தில் கல்வி பயின்றது வந்து கொழும்பு பம்பலப்பட்டியில் இருக்கிற ஒரு மகளிர் பாடசாலையில். ஸோ அந்த அங்கே தான் அவங்களுக்கான இந்த ஒரு சம்பவம் நடக்கப்படுது. லாஸ்ட்டாக அவங்க படித்த ஸ்கூல் வந்துட்டு கொட்டைனாவில் இருக்கிற ஒரு மகளிர் ஸ்கூல். ஸோ அந்த அதுக்கு பிறகு தான் இன்னைக்கு கடைசியாக வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க.
சூசைட்.
எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இருக்கிற கொட்டாஞ்சேனையில் கல்பொத்தையில் கல்பொத்தையில் இருக்கிற ஒரு தொடர் மாடியில் ஏழாவது மாடியிலேருந்து இந்த பிள்ளை வந்து கடந்த மாதம், அதாவது நாலாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த ஒரு ஏழாவது மாடியிலேருந்து கீழே குதித்து தன்னோட உயிரை வந்து மாய்ச்சி கொள்கிறாங்க.
அதான் ஒரு பதினஞ்சு வயதில் ஒரு பிள்ளை மன உளைச்சலுக்கு உள்ளா, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பதினஞ்சு வயசெல்லாம் வந்து நமக்கு ஒன்றுமே தெரியாது, படித்து கொண்டிருக்கிற வயசு, அந்த விளையாடி கொண்டிருக்கிறேன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
நீ அடுத்த லைஃப்பில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயது ஆனால் தான்,
அதாவது இந்த சூசைட் என்றாலே என்னன்றது தெரியாத ஒரு வயசு அது.
ஒரு இருபது இருபத்தஞ்சி வயது ஆனால் தான் உண்மையிலே வந்து வாழ்க்கை என்னன்னு தெரியும். அதுக்குள்ளே அந்த நிறைய டிப்ரெஷனுக்குள்ளே போய் நிறைய முடிவுகள் எடுக்கலாம். அண்டு இப்படி ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுன்னு சொல்லி சொன்னால் லைக் ஒரு படிப்பு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை நடந்து பெற்றார் ப்ரெஷர் படுத்துறது மூலம் தான் சூசைட் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம் வந்து.
ம்
ஆனால் இன்றைக்கு நடந்தது என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே அந்த ஒரு பிள்ளை பதினஞ்சு வயசு நிரம்பிய அந்த பிள்ளை வந்து அங்கே இருக்கிற ஒரு ஆசிரியரால் வந்து துஷ்பிரயோகத்துக்கு வந்து உள்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அது நிறைய தடவை நடந்த பிறகு வந்து அந்த பிள்ளை வந்து அதை அம்மாட்ட சொல்லியிருக்கு, இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி.
ம்
அதுக்கப்புறமா வந்து அதை போலீஸ் சட்ட நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க.
ம்
ஆனால் அதை எந்த அளவுக்கு வந்து நடத்தப்பட்டதுன்னு சொல்லி நமக்கு தெரியாது வந்து. ஸோ நார்மலாக நடந்தது வந்து அதுக்கப்புறமா வந்து முடிஞ்ச. ஆனால் அதுக்கப்புறமா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து அந்த பிள்ளையை நிறைய பேர் வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து தப்பாகவும் அண்ட் வந்து ஒரு ஒரு கெட்ட பேரையும் சொல்லி வந்து அழைச்சழைச்சி வந்து நிறைய டிப்ரெஷனுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்
அப்போ அந்த பிள்ளை வந்து திரும்ப திரும்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கக்குள்ள வந்து பேரண்ட்ஸ் மாரும் கண்காணிச்சு கொண்டு தான் இருந்திருக்காங்க. தன்னை பிள்ளை வந்து சம்டைம் சூசைட் பண்ணிடுமோ ஏதோ செஞ்சிருமோன்னு சொல்லி வந்து ஜோதிச்சு கொண்டு இருந்து இருந்திருக்காங்க.
ஆனால் உண்மையிலே அந்த அவங்களெல்லாம் நினைச்ச மாதிரி வந்து அந்த பிள்ளை தன்னை மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக இயலாமல் தன்னை அதை கட்டுப்படுத்திக்க இயலாமல் வந்து மாடியிலேருந்து வந்து குதிச்சு இறந்துட்டாங்க. ஸோ பார்க்கக்குள்ளே நம்மளோட தங்கச்சி நம்மளோட கூட பிறந்த ஒருத்தங்கள் வந்து இறந்த ஃபீல் தான் உண்மையிலே எனக்கெல்லாம் வருது. ஏன் இப்படி வந்து அநியாயம் நடக்கணும்? உண்மையிலே இப்படி செய்கிற கேவலம் கட்டவங்களை வந்து அண்ட் வந்து இப்படி கதைக்கிறவங்களை வந்து உண்மையாக அவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை வந்து வேறு லெவலில் இருக்கணும். அப்போ தான் உண்மையாக அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு சொல்லி மனசு வராது. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நாய்கள் நான் சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து நம்மளோட சமுதாயத்திலையும் இருக்கிறாங்க நினைக்கைகள் வந்து அதை நம்மளோட வாழ்கிறாங்க நினைக்கைகள் வந்து கடும் படுகேவலமாக வந்து இருக்குது. ஸோ உண்மையாக வந்து இப்போ அந்த பிள்ளை அதுக்கப்புறமா ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு தனக்கு இப்படி இப்படி நடந்தது, இந்தந்த பிரச்சனையால் தான் வந்து நான் சூசைட் பண்ண போகிறேன்னு சொல்லி வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்து குதிச்சுட்டு அதுக்கப்புறமா பிள்ளையோட பேரண்ட்ஸ் மாதிரி வந்து இப்போதைக்கு வந்து நிறைய மீடியாக்கள் வந்து பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மீடியாக்களில் லிங்கையும் வந்து நாங்கள் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் அட் பண்ணுறோம், நீங்கள் அவங்கள போய் பாருங்க. உண்மையிலே இவங்களுக்கு தான் நம்ம நீதியை பெற்றுக் கொடுக்கணும். ஏன் இந்த பெண்கள் மூலம், அதாவது உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தங்கள் இல்லையா, அவ்வளவுதான் உங்களுக்கு என்ன சொல்கிறது வந்து இப்படியான அந்த காமவரிகள் இருந்தால் வந்து இப்போ நீங்கள் வெட்டிங் பண்ணி தான் உங்களோட லைஃப்பை பாருங்க, அங்கே அங்கே போங்க. அதை தாண்டி இப்படி போயிட்டு ஒரு ஒரு பிள்ளையில வந்து துஷ்பிரயோகம் பண்ணி கட்டாயப்படுத்தி எனக்கு தெரியலை அவங்கள போட்டு அரியன்ற எப்படி சொல்கிறது உங்களுக்கு இப்போ எப்படி சொல்கிறது, வெளிநாடுகள் எல்லாம் வந்து இருக்கு. சின்ன வயசுலேருந்தே ஒரு பிள்ளைக்கு வந்து எது குட் டச் எது பேட் டச்சுன்னு வந்து சொல்லிக் கொடுக்கணும். இந்த இப்படி செய்கிறது இப்படி நடக்குதுன்னு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதை தாண்டி அந்த பிள்ளை வந்து தன்னை மீறி ஒன்று நடக்குதுன்னு வந்து சொல்லிக்குள்ள வந்து அதை நம்ம சரியாக கவனம் எடுத்து இதை வந்து கண்டிப்பாக அந்த ஊர் மக்களால் வந்து அந்த ஆளோ இல்லை அவரோ தண்டிக்கப்பட வேணும். அதான் உண்மை. ஏன்னா அவர்களுக்கு வந்து செய்கிறதுக்கு திரும்ப மனம் வரக்கூடாது. உங்களுக்கு தெரியும் வந்து முன்னொரு காலத்தில் தமிழினத்தில் இருந்த ஒரு இது உண்டு, என்ன எவ்வளோ இறுக்கமாக வச்சுருந்தவங்க அந்த டைமில் வந்து இப்படியான ஒரு பிரச்சனைகளோ இல்லை ஒன்று போனமோ வந்து அதை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம், அவ்வளோ இதாக இருந்தது. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு வந்து தெரியலை. உண்மையிலே வந்து தமிழ் சமூகத்துக்கான ஒரு நீதி கண்டிப்பாக நம்ம மூலம் தான் நம்ம மூலம் தான் அது வந்து கிடைக்கணும்.
கண்டிப்பாக
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பேரண்ட்ஸுக்கோ இல்லை அந்த பிள்ளைக்கு இன்றைக்கு நடந்ததுக்கு காரணமாக இருக்கிற எல்லாருமே வந்து சட்டத்துக்கு முன் தண்டிக்கப்பட வேணும். அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிற ஒரு தண்டனை வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பாக ஷுவர். வந்து ஒரு சமுதாயத்தை வந்து நாங்கள் குத்தி காட்டுறோம் அப்படி சொல்லி யோசிக்கக்கூடாது. நாங்களும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து.
ம்
இப்போ இன்றைக்கி ஒரு காணொலி, இன்றைக்கி இந்த பிள்ளைக்கு நடந்த கொடுமையை நினை சொல்லி வந்து ஒரு காணொலி சோசியல் மீடியாவில் பார்த்துருந்தேன். அந்த வீடியோக்குள்ளே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதே வந்து சிங்கள மக்களோட சமுதாயமாக இருந்திருக்க அந்த பிள்ளைக்கு நீதி கேட்டு அத்தனை மக்களும் ஒன்று திரண்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருப்பாங்க அப்படி சொல்லி கீழே வீடியோ போட்டிருந்தாங்க. சிங்கள மக்களாக இருந்திருந்தாங்க. அதை ஏன் தமிழ் மக்களாக இருந்தால் பண்ண மாட்டாங்கன்றது வந்து அவங்களோட ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த பாதிக்கப்பட்ட பிள்ளை வந்துட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த அந்த ஒரு ஆசிரியர் மட்டும் காரணம் இல்லை இந்த பிள்ளையோட உயிர் போகிறதுக்கு. அதையே திரும்பவும் திரும்பவும் சொல்லி குத்தி காட்டி குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த இந்த ஒரு சமுதாயம். ஸோ இந்த காணொலியில் பார்க்குற நிறைய பேர் அதுக்கு காரணமாக இருக்கலாம். அண்ட் அவங்களோட பேரண்ட்ஸும் வந்து சரியான முறையில் கவனித்து அந்த பிள்ளைக்கான ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருக்கலாம். மேபி அவங்க அவங்களோட அம்மா வந்து ஒரு டீச்சர் கூட, ஸோ வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கான கவுன்சிலிங் கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் அந்த பிள்ளை வந்து சரியான ஒரு பாதுகாப்பின்றி இன்னைக்கு தொடர்மாடிலேருந்து குதிச்சிருக்குன்னு சொன்னால் அவங்களோட கவனிப்பு வந்து அந்த பிள்ளை இந்த அளவுக்கு டிப்ரெஷனுக்குள்ள உள்ளாயிருக்கு. சப்போஸ் வந்து பிள்ளைய வந்து சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கு, நான் வந்து சூசைட் வந்துட்டு பண்ணிக்கொள்ள போகிறேன் அப்படி சொல்லி எல்லாம் வந்து சொல்லியிருக்கான் பேரண்ட்ஸுக்கிட்ட. ஆனால் அப்படி சொன்னவங்க கூட வந்துட்டு இவங்க எப்படியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அவங்கள வாட்ச் பண்ணி இருந்திருக்கணும். தன்னோட அப்பாவுக்கு கூட வந்து அந்த பிள்ளை வந்து சரியான முறையில் வந்து பேசலை. ஏன் ஒரு ஆண் ஒரு இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பில் ஒரு விருத்தியில் அந்த பிள்ளை வந்து தன்னோட அப்பா கூட வந்து சரியாக பேசலையாமா என்ன சொன்னால் அந்த அந்த ஒரு கருத்துக்கள் வந்து இப்போ தான் வந்து சோசியல் மீடியாக்கள் வந்து தங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஊடகத்தில் வந்து பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உண்மையில் இந்த பிள்ளை, அதாவது இந்த உயிரை இழந்த பிள்ளை வந்து தன்னோட தான் படித்த, அதாவது பம்பலப்பட்டியில் தான் படித்த ஸ்கூலில் தன்னோட ஆசிரியர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டாங்க அப்படி சொல்லி தன் கூட இருந்த மூணு சக தோழிகளுக்கு தான் சொல்லியிருக்காங்க முன்னுக்கு. ஸோ வந்து அந்த பிள்ளைகள் வந்து அதை பெருசாக கொண்டு செல்ல, அதை அலட்சியப்படுத்தி அந்த பிள்ளைகள் வந்து தெரிஞ்சவங்ககிட்ட அது அது ஒரு பெரிய ஒரு பாரதூர நியூஸாக வந்து கொண்டு வந்து அந்த பிள்ளைக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி கூட இருந்த சக தோழிகள் இருந்துக்கணும். பட் அப்படி இல்லாமல் அந்த பிள்ளைகளை சேர்ந்து அவங்களுக்கு அதை வந்து குத்தி காட்டிருக்காங்க. ஸோ அங்கேருந்து படிக்க இல்லாமல் தான் பிள்ளை அங்கே இருக்கும்போது இன்னும் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்குன்றதுனால தான் கோட்டாஞ்சானையில் இருக்கிற ஸ்கூலுக்கு வந்து மாற்றிருக்காங்க. அது எப்படி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டாக்டரால் வந்துட்டு அந்த பிள்ளைக்கு சில கவுன்சிலிங்கள் வந்து கொடுக்கப்பட்டு மருந்துகள் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா வந்து அந்த டாக்டர் சொன்னதை வச்சுக்கொண்டு, அதாவது பிள்ளை இங்கே இருந்தால் இன்னும் மன உளைச்சலுக்கு உள்ளாகும், ஸோ அதனால் வேற ஒரு ஸ்கூலுக்கு வந்து மாற்றுங்க அப்படி சொல்லி சொன்னாலும், ஆனால் பிள்ளைக்கு வந்து அதில் எந்த ஒரு ஆட்சேபணமும் இல்லை, அதாவது விருப்பம் கிடையாது.
அதான்
என்ன சொன்னால் பிள்ளை வந்துட்டு படிப்பில் ரொம்பவே கெட்டித்தனமான ஒரு பிள்ளை. ஸோ அந்த ஒரு இடத்தை விட்டு தான் வந்து வெளியில் வந்தால் மறுபடியும் அந்த இடத்துக்கு இசைவாக்கம் அணிஞ்சு திரும்ப படித்து மேலே வாரன்ற வந்து எப்படி இருக்கு அப்படி சொல்லி வந்து சொல்ல தெரியாது. ஸோ வந்து அதோட சேர்ந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து விட்டு போகிறதுக்கு வந்து விருப்பம் கிடையாது. காரணம், நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கள் நிறைய வாத்தியார்கள் வந்து கிளாஸ் ரூமில் வந்து அதை குத்தி காட்டினாலும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில டீச்சர்ஸ் மாதிரி அந்த அந்த பிள்ளைக்கு வந்து பிடிச்சிருக்குது. ஸோ போகிற டைமில் பிள்ளை வந்து எல்லாருக்கிட்டையும் அந்த ஸ்கூலை விட்டு மற்ற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து அந்த ஸ்கூலில் படித்த சக தோழிகள் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்ல போயிருக்கு. சொல்ல போனப்போ கூட வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு அதையே சொல்லி காட்டும்போது அந்த பிள்ளை வந்து மறுபடியும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அழுது கொண்டு தான் தன்னோட பேரண்ட்ஸோட வாகனத்தில் வீட்டுக்கு போனதாக வந்து சொல்கிறாங்க.
உண்மையிலே வந்து அதான் இப்போ என்ன சொல்கிறேன்டா, இப்படியான சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ உண்மையிலே சோஷியல் மீடியான்றது ஒன்று இருக்கு. நீங்கள் வந்து சரியாக சட்டத்தின் நடவடிக்கை எடுத்து போய் அதுக்கான ஒரு இது கிடைக்கலையேண்டா கண்டிப்பாக நீங்கள் பப்ளிக் படுத்தி விடுங்க.
ம் ம்
பப்ளிக் படுத்தி அவங்களோட மானத்தை கெடுத்தி விட்டால் உண்மையாக வந்து இது நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து எடுப்பாங்க. அதான் உண்மை. இப்போ இப்போதைக்கு இருக்கிற சோஷியல் மீடியாவை பற்றி வந்து உண்மையாக வந்து நீங்கள் தப்பு பண்ணலை தானே, நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை வந்து ஒருத்தவங்க சீண்டுறாங்க இல்லை ஏதாவது ஒன்று செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்கள தான் கேவலப்படணும். நீங்கள் வந்து ஒரு அசிங்கமானவர்கள் இல்லை. முடிஞ்ச அளவு வந்து இப்பயும் சில டைமில் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பிள்ளைகளுக்கோ இல்லை நிறைய ஆட்களுக்கு வந்து நடந்து கொண்டு இருக்கலாம். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையாக என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சட்டத்தின் முன்னால் நித்தாட்டுங்கோ. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதை வந்து பப்ளிக் படுத்தி நீங்கள் வந்து அவங்கள மானத்தை கெடுத்தி விடுங்க. இல்லை அந்த இடத்த விட்டு நீங்கள் நான் அந்த ஒரு இடத்த போகலாம், என்ன இவங்களோட இது தேவையில்லைன்னு சொல்லி அதுக்காக நீங்கள் சூசைட் அட்டன் பண்ணணும், இவங்கள் நம்மளை தப்பாக சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு தான் நம்மளை பற்றி தெரியும், நம்ம யாருன்றது நமக்கு தான் தெரியும். வந்து இன்னொருத்தவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக வந்து நம்மளை நம்ம குறைச்சி இட போடக்கூடாது, மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடாது. உண்மையாக வந்து முடிஞ்ச வரை உண்மையாக என்ன சொல்கிறேன், டாக்டர் ஆலையும் சரி அவங்களோட பேரண்ட்ஸாலையும் வந்து சரி கவுன்சிலிங் கொடுத்தும் அந்த பிள்ளையால் வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேயே தாங்கி கொள்ள இயலாத இதில் வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த சமுதாயம் இப்படி போட்டு ஒருத்தங்களை டம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. அதான் உண்மை. இப்போ எங்களை எடுத்துக்கொண்டாலும் வந்து எங்களுக்கும் தான் சும்மா இப்போ நார்மலாக நாங்கள் சோசியல் மீடியாவில் செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள கூட எங்களை கூட அவ்வளோ ப்ரெஷர் படுத்தி கொண்டு இருக்காங்க, எங்கள் எங்களுக்கும் அவ்வளோ டிப்ரெஷன் தந்து கொண்டு இருக்காங்க. ஆனால் இருந்தும் நாங்கள் அதை அதை கண்டுக்கிறோம் இல்லையே, அவங்க கத்துறாங்க கத்தி கொண்டு போகட்டும்ன்றதை நாங்கள் எங்களோட லைஃப்பை வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அவ்வளோதான் உண்மை. ஸோ கதைக்கிறவங்க நீங்கள் எந்த தகுதியில் இருந்தாலும் கதைச்சு கொண்டு தான் இருப்பாங்க. அப்போ உண்மையாக உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனையை முதல்ல வந்து பேரண்ட்ஸ் மாதிரிட்டு அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்கிறத தாண்டி வந்து பேரண்ட்ஸ் மாதிரிட்ட சொல்லுங்க. அதாண்டி முக்கியமாக பேரண்ட்ஸ் மாதிரிட்ட சொல்லிக்கல வந்து பேரண்ட்ஸ் மாதிரிக்கு வந்து சட்ட நடவடிக்கை சரியாக எடுக்கணும். நீங்கள் வந்து உண்மையாக ஒரு நாளும் கூனி குறுகி போகக்கூடாது, தங்களோட பிள்ளை மானம் தானே போயிடும், இதை பற்றி கதைச்சா அப்படி இப்படின்னு நீங்கள் அதை அடக்கி கொண்டு போகக்கூடாது. வெளியில் சொல்லுங்க, வெளியில் சொல்லி அதை அதை மானம் கடத்தி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே அவங்களோட மானம் தான் போகும். ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணலை, உங்களோட பிள்ளை தப்பு பண்ணலை, தப்பு பண்ணவர் வந்து இன்னொரு நாள் தப்பு பண்ணவர் சரியாக இருக்கைக்குள்ள வந்து நம்ம நம்மளை உயிரை மாய்த்து கொள்வது வந்து சரியில்லை. உண்மையாக வந்து அது மன கவலைக்குள்ளாத ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த பேரண்ட்ஸுக்கு அண்ட் வந்து இந்த இந்த தப்பு நடத்தினவங்க எல்லாருக்கும் வந்து சரியான முறையில் வந்து சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்பட வேணும். இதான் எந்த ரிக்வெஸ்ட். அது வரைக்கும் நீங்கள் எல்லா காணொலிகளையும் இந்த பிள்ளை சம்மந்தமான காணொலிகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி உரியவங்களோட கண்ணு கொண்டு சேர்க்கிறது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட பொறுப்பு. அண்ட் வந்து இது சம்மந்தமான விஷயத்தை கதைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோக்கு வந்து நாங்கள். ஏனென்றால் பெண்கள் உங்களோட கண்கள்ன்றாங்க, பெண்கள் மதிக்கப்படணுன்றாங்க. ஆனால் இப்படியெல்லாம் சொல்லி போட்டும் திரும்ப அவங்கள தான் வந்து தப்பு பண்ணுறாங்க. எனக்கு தெரியல எந்த அளவுக்கு ஸோ இருக்குது இப்போன்றது வந்து. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது ஒன்று வந்து, தப்பு பண்ணாத நம்ம எந்த வித இதுவுமே இல்லாத நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வெளியில் சொல்லலாம், அவ்வளோதான் உண்மை. அண்ட் வந்து கடைசி வரைக்கும் சூசைட் பண்ணாதுங்க. சூசைட் வந்து எதுக்கான முடிவும் இல்லை. நாங்களே இப்போ நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம், எத்தனை சூசைட் பண்ணிட்டாங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் பாக்கிக்குள்ள வந்து எங்களுக்கு டிப்ரெஷன் ஆகுது, என்னடா இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. அதான் உண்மை.
நீங்கள் இறந்ததுக்கு பிறகாச்சும் இதுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு நோக்கத்தோடு நீங்கள் இறந்திருக்கலாம். ஸோ அந்த அந்த ஒரு ஆத்மா வந்து சாந்தி அடைகிறதுக்கு நாங்களும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக
அண்ட் வந்து உண்மையில் அந்த பொண்ணு உண்மை எந்த ஒரு நினைப்பில் இறந்தாங்கன்னு சொன்னால் தன்னால் இனிமேலும் இந்த சமுதாயத்துக்கு மத்தியில் வாழ முடியாது, இனிமேல் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிற வந்து தன்னோட பேரண்ட்ஸ்கிட்டே வந்துட்டு வலியுறுத்திட்டு தான் இந்த பிள்ளை வந்துட்டு சூசைட் பண்ணியிருக்குது. ஸோ வந்து தயவு செய்து அந்த பிள்ளை இறந்ததுக்கு அப்புறமா வச்சு அந்த பிள்ளையோட ஆசையை வந்து நிறைவேற்றுவீங்க. அதாவது இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு இந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்தினவங்க எல்லாருமே வந்து சட்ட ரீதியாக வந்து தண்டிக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசான்களே வந்து இப்படி இழிவான செயல்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களை பார்த்து நாளைக்கு சமுதாயத்தில் வளர்ந்து வரப்போகிற மாணவர்கள், நாளைக்கு சமுதாயத்தில் ஒவ்வொரு ஒரு பொசிஷன் ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு வரப்போகிற பிள்ளைகள் எந்த இடத்துக்கு வரும் என்று சொல்லி யோசிங்க. நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியதே நீங்கள், முன்மாதிரியாக இருக்க வேண்டியது நீங்கள்.
நீங்கள் ஆனால் இப்படி நடக்குது
ஸோ வந்து இரண்டு வகையால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட பிள்ளையோட தாயும் ஒரு ஆசிரியர், அவங்களும் வந்துட்டு இன்னைக்கு ஆசிரியராக ஒன்று கூடி தான் இதுக்கான வலியுறுத்தலை கேட்குறாங்க.
இப்போ. இல்லை, உண்மையாக வந்து இப்போ ஒருத்தங்க பிழை செஞ்சுட்டா அவங்கள எல்லாருமே தப்பு சொல்லல. உண்மையிலே இன்றைக்கு எல்லாரும் ஒரு அறிவோடு, நாங்களும் கூட ஒரு நல்ல அறிவோடு இருக்கிறோன்னு சொல்லி சொன்னால் அதுக்கான காரணம் வந்து எங்களுக்கு படிப்பிச்ச ஆசிரியர் தான்.
ஆசான்
ஆசிரியர் மாதிரி இல்லைண்டா உண்மையிலே இல்லை. எப்படி சொல்கிறேன், பேரண்ட்ஸ் மாதிரி வந்து கவனிக்கிறதை தாண்டி ஒரு ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு அறிவை வளர்த்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு விடுறது வந்து டீச்சர்ஸ் மாதிரி தான். டீச்சர்ஸ் மாதிரி அண்ட் வந்து உண்மையிலே எங்களுக்கு படிப்பிச்சவங்களெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்டா உண்மையாக பிள்ளைண்டா அந்த இடத்துல தண்டிப்பாங்க, இது செய்வாங்க, இப்படியான இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். உண்மையிலே வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பழகி ஒரு நல்ல விஷயத்தை வந்து சொல்லி தருவாங்க வந்து. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒருத்தங்களுக்கு இடையிலையும் வந்து ஒரு சில கெட்டவங்க இருக்காங்க. உண்மையாக உங்களுக்கு தெரியும், அந்த சமுதாயத்தில் நம்மளோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்டவங்களால தான் எல்லாருக்குமே வந்து கெட்ட பேர். இப்போ உண்மையாக சொல்ல போனால் பிள்ளைகளை பேரண்ட்ஸ் மாதிரி தங்களோட வச்சுக்கிறத தாண்டி நம்பிக்கையாக ஒரு இடத்துல விடுறாங்கன்னு சொல்லி சொன்னால் அது இந்த படிக்க போகிற இடத்துல ஸ்கூலுக்கோ இல்லை இந்த கிளாஸுக்கு அனுப்புகிற இடங்கள்ல தான் வந்து பேரண்ட்ஸ் மாதிரி வந்து பிள்ளைகளை விட்டு தனியே இருப்பாங்க. வந்து நம்பிக்கையாக வந்து எப்படி சொல்கிறது, டீச்சர்ஸ் மாதிரி உங்களோட பிள்ளைகளை நினைச்சு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களன்ற ஒரு நம்பிக்கையில் தான் அவங்கள உங்களை விட்டுட்டு வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம சரியாக இருக்கணுன்றது வந்து நீங்கள் யோசிங்க, அதான் உண்மை. அண்ட் வந்து இது இப்போ என்ன சொல்கிறேன், எல்லா டீச்சர்ஸ் மாதிரியோ இல்லை எல்லாரையும் குற்றம் சொல்கிறது இல்லை, அந்த தப்பு செஞ்ச அந்த அவர் தான் இப்போ அவராக தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஏனெண்டா அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வேணே. ஸோ அதுக்கு உண்மையிலே கண்டிப்பாக இந்த இந்த அரசாங்கத்தின் மூலம் ஒரு சரியான சட்ட நடவடிக்கை எடுத்து எல்லாருமே அவங்க கிண்டல் பண்ணவங்கலேருந்து யார் எல்லாருமே வந்து தண்டிக்கப்பட வேணும். கண்டிப்பாக அது பேரண்ட்ஸ் மாதிரி சரியாக அடையாளத்தை காட்டி அவங்க எல்லாரையும் சட்டத்தை முன்னுக்கு கொண்டு நிறுத்தி அவங்களுக்கான ஒரு தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும். அதான் அந்த பிள்ளையோட ஆசை.
கண்டிப்பாக மாணவி டில்சி அம்சிகாவுக்கு நடந்த கொடுமைகள் இனி எந்த ஒரு மாணவிக்கும் வந்து நடக்கக்கூடாது. அண்ட் அதோடு சேர்த்து இவ் இந்த மாணவி வந்து தைரியமாக தனக்கு நடந்ததை வந்து வெளியில் சொல்லி தனக்கான முடிவு கிடைக்காத பட்சத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இதே மாதிரி எத்தனையோ எத்தனையோ மாணவிகள் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பாடசாலைகளை உள ரீதியாக உடல் ரீதியாக வந்து துஷ்பிரயோகத்துக்குள்ள உள்ளாகி கொண்டு தான் இருப்பாங்க. ஸோ தயவு செய்து அதை உங்களுக்குள்ள நீங்களே வச்சுக்கொண்டு உங்களுக்கான சொல்யூஷனை நீங்களே தேடிக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்காதீங்க. அது மன உளைச்சலை இன்னும் அதிகமாக்கி கொண்டிருக்கும். பெரியவங்க கிட்ட நாலு பேர்கிட்ட சொல்லுங்க, ஓப்பனாக வந்து விஷயங்களை சொல்லுங்க. அங்கேயும் உங்களுக்கான நீதிகள் எதுவும் கிடைக்கலன்னு சொன்னால் நீதிமன்றத்துக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. ஸோ அங்கேயும் கிடைக்கலன்னு சொன்னால் இறுதியாக வந்து ஒரு ஒரு பெரியதொரு ஊடகத்தை கண்டுபிடிச்சு அந்த ஊடகத்துக்கு வந்து உங்களுக்கு நடந்த விஷயங்களை ஓப்பனாக சொல்லுங்கள். ஸோ அது வந்து சமூகத்தில் பெருசாக பேசப்பட்டு கண்டிப்பாக அதற்கான தீர்ப்பு கிடைக்கும். ஆகவே எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு நீங்கள் மூடி வச்சா அது இன்னும் இன்னும் தான் பாரிய பிரச்சனைகள் கொண்டு வரும். அதாவது ஒரு ஒரு எரிமலை குழம்பு கூட எடுத்தாலும் உள்ள ஹீட் அதிகமாகும்னு சொன்னால் எப்படி வெடித்து அது பெரிய ஒரு பிரளயமாகும். ஸோ உங்களுக்குள்ள வச்சுக்கொள்ளாதீங்க. ஓப்பனாக விஷயங்களை வந்து வெளியில் சொல்லி உங்களுக்கான முடிவுகளை பெற்றுக்கொள்ள பாருங்கள். ஸோ தயவு செய்து இந்த ஒரு காணொலியை நிறைய மாணவ மாணவி சமுதாயத்துக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் அவங்க தப்பான டிசிஷன்ஸை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றதுக்காக வேண்டி. ஏன்னு சொன்னால் உங்களை நம்பி நீங்கள் செய்கிற சில விஷயங்கள், இந்த பிள்ளை வந்து தற்கொலை செய்து கொண்டுட்டு இதே சம்பவத்தை பார்த்து நாளைக்கு ரெண்டு மூணு பிள்ளைகளுக்கு நடந்திருந்த அந்த பிள்ளைகளும் வந்து அதே தப்பான செயலை வந்து ஈடுபடக்கூடாது. எதுக்குமே வந்து தற்கொலைன்றது வந்துட்டு ஒரு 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 முடிவாக வந்து இருக்காது. ஸோ தயவு செய்து தற்கொலைன்றதை வந்து மறந்துடுங்க. அதை தற்கொலை செய்கிறதுக்கு உங்களுக்கு வர தைரியத்தை தாண்டி நீங்கள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்க பிரச்சனைகளில் வந்து நீங்கள் முகம் கொடுத்து சாதிக்கலாம்ன்ற ஒரு தைரியத்தை உங்களுக்கு நிலைநாட்டுங்க. ஸோ தயவு செய்து மறுபடியும் வந்து இறந்த இந்த மாணவியோட ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படி சொல்லி, ஸோ இந்த ஒரு காணொலியில் நாங்கள் ஏதோ ஒரு எமோஷனலில் வந்துட்டு எங்களையும் தாண்டி தவறாக பேசுகிறது அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக.
அண்ட் மறுபடியும் இறந்த இந்த மாணவியோட ஒரு ஆத்மா சாந்தி அடையணும் அப்படி சொல்லி ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் வீடியோவில் வந்து விடைபெற்று செல்கிறோம். நன்றி, வணக்கம்.